அனைவருக்கும் வணக் ஒரே நிமிஷம் அனைவருக்கும் வணக்கம் கடந்த பதினேழாம் தேதி திமுக ஐடிவி வந்து அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் எங்கள் கரக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களை ரொம்பவும் நாகரிகமற்ற முறையில் விமர்சித்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய கடின உழைப்பால் படிப்படியாக முன்னுக்கு வந்து தமிழகத்தின் முதல்வரானவர் க நான்காண்டு காலம் தமிழகத்துக்கு சிறப்பான ஆட்சியை கொடுத்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறப்பான பல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் போற்றும்படி சிறப்பாக செயல்பட்டதை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை மிகவும் தரம் தாழ்ந்து தரக்குறைவாக ஒரு சித்திரம் போட்டு அவங்க அஃபிஷியல் பேஜில் போட்டிருக்காங்க அதுக்கு நாங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அது போட்ட அந்த டிஎம்கே ஐடி விங் மற்றும் அதன் மாநில செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த போஸ்ட்டை ட்விட்டர் அவங்க அஃபீஷியல் பேஜிலிருந்து உடனே அதை ரிமூவ் பண்ண சொல்லி நம்ம கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம் இது என்னன்னா இவங்களோட ஆட்சியில் பல பிரச்சனைகள் இருக்குது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை பொருள் அப்படி இப்படின்னு அதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு மக்கள் எல்லாருமே ஒரு இந்த த தடவை ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்துட்டாங்க புரிஷன் எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையப்போவது உறுதி அதை கண்டு பயந்து இந்த விடியா திமுக அரசு வந்து இந்த அவரை வந்து அறிவிக்கத்தக்க வகையில் இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க இது எங்களோட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் ஆ இருக்குங்க அந்த போஸ்ட்டு அது வேணாங்க அது காமிக்கிற மாதிரி ரொம்ப போட்டிருக்காங்க கம்ப்ளைண்ட் காப்பி காமிச்சிட்டோம் அதில் வந்து நாங்கள் அந்த கம்ப்ளைண்ட் காப்பியில் கமிஷனருக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கோம் அதில் அந்த அந்த லிங்கோட அந்தோட எடுத்து நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் இதுக்கு இந்த கோவை மாநகர காவல்துறை ஆணையர் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அந்த போஸ்ட்டை உடனே நீக்கணும் அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட நபர்கள் அந்த போஸ்ட்டை போட்டவன் டிஎம்கே ஐடிவிங் மேலேயும் அந்த மாநில செயலாளர் பண்ணுறதையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் இதற்கு செய்ய தவறினால் கட்சி தலைமையோட உத்தரவை பெற்று மீண்டும் பல போராட்டங்கள் நடத்துவோம் ஒரு விமர்சனத்தை நாகரீகமான முறையில் கொடுங்க எதாக இருந்தாலும் விமர்சனம் விமர்சனமாக இருக்கணுமே ஒட்டி தனி மனித தாக்குதலாக இருக்கக்கூடாது இந்த டிஎம்கே ஐடிவிங் எப்போ இதை வேதாக பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த முறை நாங்கள் இதை விட போகிறதில்ல கடுமையாக நாங்கள் இது போராட போகிறோம் அதனால் எங்களோட ஆட்சி அமைய உறுதிங்கிறத தெரிஞ்சு இதை எப்படி திசை திருப்புறதுன்னு அவங்களுக்கு தெரியல அதனால் இந்த மாதிரி அவங்களோட இதையை வெளி ஏமாற்றத்தை வெளிப்படுத்த முடியாமல் இந்த மாதிரி தவறான முறையில் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொடுத்துட்ருக்காங்க கீழடி அகழாய்வை பற்றி தான் போட்டிருக்காங்க கீழடி அகழாய்வு எங்கள் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்த காலத்தில் தான் தொடங்கப்பட்டது அதுக்கு நிதி ஒதுக்கி அனைத்தும் செய்யப்பட்டதே எங்கள் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான் அதை மக்களுக்கு திசை திருப்பி இவங்க தான் எதுவும் கீழடியை கொண்டு வந்த மாதிரியும் நாங்கள் எதுவும் பண்ணாத மாதிரியும் மக்களுக்கு ஒரு பொய்யான தகவலை பரபரப்புக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு அதுவும் மிகவும் அறிவறுக்கத்தக்க வகையில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அது கண்டிப்பாக நீக்கி ஆகணும் அதுக்கு இந்த தமிழக காவல்துறை கண்டிப்பாக அதுக்கு நடவடிக்கை எடுத்து ஆகணும் என்பதைக் கூறிக்கொள்கிறேன்